ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான ஒரு கடலை மிட்டாய் தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா வேர்க்கடலை எடுத்து நல்லா நான் ஒரு பெரிய கப்பு தாங்க எடுத்துக்கிட்டேன். ஒரு மீடியம் சைஸ் கப்பு அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். நல்லா இந்த மாதிரி வறுக்கணுங்க. நல்ல ஒரு அலுமினிய கடாயோ இரும்பு கடாயோ வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்க. நல்லா க செவக்க வறுக்கணும். அப்போ தான் வந்து அந்த பர்ஃபியோட வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மென்று சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம கடையில் வாங்குறதுலாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வறுத்தே இருக்க மாட்டாங்க பருப்பை ரொம்ப. நெக்ஸ்ட் அது இல்லாமல் வந்து சர்க்கரை பாகில் தான் அவங்க மோஸ்ட்லி பண்ணி விற்கிறாங்க. இந்த மாதிரி வெல்லம் கிடையாது. நல்லா இந்த மாதிரி வறுத்துட்டு அதை தோல் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கப்பு பருப்பு எடுத்ததுக்கு ஒரு கப்பு வெல்லம் எடுத்தேன். எடுத்து கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா அதை பாகு மாதிரி வரணுங்க. அடிக்கடி பார்த்துட்டே இருக்கணும். நம்ம தண்ணியில் விட்டு விட்டு பார்த்தோம்னா நல்லா கல் மாதிரி ஒரு பாகு பதம் வரும். நல்லா கல் இதுக்கு வந்து நல்லா முத்தணும் பாகு. நம்ம கொஞ்சம் இலகா எடுத்துட்டோம்னா அது வந்து பால்ஸோ அந்த பர்ஃபியோ வராது. அதனால் நம்ம வந்து நல்லா முத்துற வரலும் நம்ம வந்து நல்லா கிளறிக்கிட்டு விட்டுக்கிட்டு நம்ம வந்து தண்ணியை பக்கத்தில் வச்சுட்டு அந்த தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பார்த்துட்டே இருந்தோம்னா நமக்கு ஓரளவுக்கு தெரிய வரும். கடைசியாக நானும் இப்போ காட்டுவேன் பாருங்கள். நிறைய தடவை விட்டு விட்டு பார்த்துட்ருப்பேன். கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி ஒரு சில வெல்லம்லாம் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து பாகு பதம் வந்துடும். அதனால் சரி நான் விட்டு விட்டு பார்த்துட்டே இருந்தேன். இது நடுப்புற நம்ம ஏலக்காய் பொடியை வந்து நசுக்கி கூட சுக்கு பொடி இருந்தாலும் போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடியை போட்டுக்க வேண்டியது தான். நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. சுக்கு பொடியும் கொஞ்சம் லைட்டாக நசுக்கி போட்டால் ரொம்ப நல்லா தான் இருக்கும் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு. நீங்கள் ஏலக்காய் பொடி போட்டுட்டு நம்ம அந்த பருப்பு பாகு வந்து நல்லா முத்தி வரும். நல்லா அந்த பா நம்ம வந்து அந்த தண்ணியில் போட்டால் அப்படியே நின்றுடும். அது நின்றுட்டு எடுத்து கையில் எடுத்தோம்னா மிட்டாய் மாதிரி வந்து சாக்லேட் மாதிரி அப்படியே இருக்கும், உருண்டு திரண்டு இருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம வேர்க்கடலையை அதில் கொட்டி நல்லா கீண்ட வேண்டியது தாங்க. இப்போ இந்த வாட்டி நான் பார்க்குற பாகு பதம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், நல்லாவே அந்த கட்டி மாதிரி வந்து நிற்கும். அது நம்ம ஊற்றுனோம்னா அந்த இடத்துல அந்த இடத்துலையே நிற்கும், கரையவே கரையாது, சாக்லேட் மாதிரி நிற்கும். அதை எடுத்து போ திருப்பி அதிலே போட்டுடலாம். ஏன்னா வெல்லம் தானே, அது தூக்கி போட தேவையில்லை. எடுத்து நம்ம நசுக்கிட்டு அதில் பார்த்தோம்னா அந்த சவுண்டு வேறு டங்குன்னு வரும். அந்த மாதிரி பாருங்கள் எப்படி நிற்கிது மிட்டாய் மாதிரி. இதை விட இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் முத்தணும் இன்னும். ஏன்னா ஒரு இலகு பதம் வருது இல்லையா கையில் அழுத்துனா, அதுவும் இருக்க வேண்டாம். ஒரு திருப்பி வந்து ஒரு தடவை மெல்ட்டு பண்ணிவிட்டு நல்லா இன்னும் முத்த விட்டுட்டு இந்த பருப்பு எடுத்து அதில் கொட்டி நல்லா கலர வேண்டியதுதாங்க. கலரிட்டு ஒரு நல்லா அந்த பருப்பில் வந்து அந்த வெல்லம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கிளறிடுங்க. அரிசி மாவு ஒரு பிளேட்டில் போட்டு கீழே தூவி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நெய் தடவிக்கலாம். நெய் தடவில் நான் அரிசி மாவு தான், எங்கள் பாட்டிலாம் அரிசி மாவு போட்டு தான் பண்ணுவாங்க, நான் பார்த்துருக்கேன். ஏன்னா என் பாட்டி எங்களுக்கு பண்ணி தருவாங்க, நிறைய பண்ணி எடுத்துன்னு வருவாங்க ஊருக்கு வரச்ச லீவுக்கெலாம். அரிசி மாவை கீழே தூவிட்டு இதை தூக்கி அது மேலே போட்டு கட்டையை வச்சு உருட்டணும். எனக்கு ஐடியா இல்லை, ஞாபகம் இல்லை. அது எனக்கு பதட்டமாக இருந்தது. கையிலலாம் பட்டுச்சுன்னா அவ்வளோதாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படி கொதிக்குது பாகு, கொப்பளம்தான். நான் கீழே விழுந்ததே கரண்டியில் தான் எடுப்பேன், எனக்கு பயமாக இருந்தது எடுக்கிறதுக்கு. அப்படியே வச்சு நல்லா கர அந்த பூரி கட்டை இருக்குல்ல, அதை வச்சு நல்லா தேய்ச்சா கூட நல்லா தேய்ச்சிட்ருக்கலாம். நல்லா மெலிசாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறட்டும் சொல்லி மேலே திருப்பி அரிசி மாவு போட்டுவிடுங்க. கொஞ்சம் ஆறட்டும்னு சொல்லி உருண்டை வேணால் உருண்டையாகவும் பிடிக்கலாம். கொஞ்சம் அரிசி மாவை கையில் வச்சு வச்சு பிடிக்கணும்.
எனக்கு கொஞ்சம் உருண்டை பிடிக்க பயமாக தான் இருந்தது, ஆனால் பிடிச்சேன். அவ்வளோதான், பர்ஃபி ரெடிங்க. நல்லா கட் பண்ணிவிட்டு பீஸும் போட்டேன், கொஞ்சம் உருண்டையும் பிடிச்சேன். ரொம்ப நல்லா இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ ஃப்ளேவராக இருந்தது. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ஈஸியாக செஞ்சு வீட்டில் வச்சுட்டு snacks பாக்ஸ்க்கு போட்டு அனுப்பலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். நம்ம வந்து இது மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது ரூபாய் செலவு இல்லை எழுபது ரூபாய் செலவு கூட இல்லைங்க, இவ்வளோ பர்ஃபி கிடைக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள் ட்ரை பண்ணி. Thank you.